நாட்டிய மாதர்கள் சென்றார்கள் போவதும் இருந்தாலும் இதுவரைக்கும் வர காணவில்லை. சரி பார்க்கலாம்.
தேவ உலகம் வந்து விட்டோம். தேவ இந்திரன் எங்கிருக்கான்னு பார்க்க வேண்டும்.
பார் உஷார். ஆரியா நீ?
யார் நீ?
எங்க நாட்டுக்கு வந்து எங்க யாருன்னு கேக்குற?
தேவ உலகம் தானே.
ஓஹோ, ஆமா, இதான் தேவ உலகம்.
தேவேந்திரன் எங்கிருக்கிறான்?
உள்ள அரண்மனை வைத்துக்கிறார்.
அப்படியா?
அவர் பார்க்கணுமா?
நான் வந்திருக்கேன் சீர் சொல்றான்.
மகாராஜா, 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 தூங்குறீங்களா? ஏங்க
தாய் தேவேந்திரா, என்ன ஆடம் இருந்தா கூப்பிட்ட குரலுக்கு செவி கேட்காமல் அமர்ந்து கொண்டிருக்கிறாய்.
ஏய் ஏய், நீ யார்? எந்த நாட்டை சேர்ந்தவன்?
எதிரிக்கு நாங்கள்
உன்னுடைய பெயர் என்ன? இங்கே வர காரணம் என்ன? திறந்த வீட்டில் நாய் நுழைவது போல் நுழைந்திருக்கின்றாய். யார் நீ?
சாதாரண நாய் இல்லை, வெறி நாய்.
வார்த்தை மரியாதை கொடுத்து பேரிட வாங்கணும்.
யாரு?
வந்திருக்கும் யார் தெரியுமா?
யார்?
சுவாமிகாபுரி பட்டினம் இரணியன், அவனுடைய தம்பி இரணியாட்சிதன் பெற்றெடுத்த இரணியாட்சிதன்
நோடி ஆச்சு. மகாராஜா, இவ யாருங்க? நேத்து பேஞ்ச மழை காலையில முளைச்ச காணும்.
சிவபாலன்.
உங்களுடைய தீரம் என்ன, வீரம் என்ன, பெருமை என்ன, புகழ் என்ன?
சொல்றா சொல்றா, எடுத்து சொல்றா.
நீங்க போலாமா சண்டைக்கு அவங்கிட்ட? நான் போறேன்.
டேய், வெற்றி வர வேண்டும்.
இன்றைக்கு உன்னை என்ன செய்கிறேன் பார். ஆமா, இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கா? ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை,
ஐயா, ஞாயிற்றுக்கிழமை நாய்ப்படாத பாரு. நான் வாழையே கத்தியே தொடர்றது.
திங்கக்கிழமை,
திங்கக்கிழமை தீப்பட்ட நாள்.
அஜய் செவ்வாய்க்கிழமை,
செப்பு ஐயோ அப்பா ஐயோ அவா அவா.
அஜய் புதன்கிழமை,
புதன்கிழமை புத்துல இருக்கிற பாம்பு கூட வெளியே வராது.
வியாழக்கிழமை,
வேழமே கேழமை வெள்ளியோ கொல்லியோ சனி போனா துணை தேடும்.
வெள்ளி, சனி. அப்புறம் எந்த நாள் தான்டா?
இந்த வாரத்தில் இருக்கிற 7 நாள் தூக்கி அப்பால வச்சு அடுத்த வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை 4:30 சண்டைக்கு போறேன்.
போடா அப்படி.
போங்க.
நீ அமர்ந்திருக்கும் இந்த மணிமுடியும் கையில இருக்கும் வீரபத்ராதியும் நீ அமர்ந்திருக்கும் சிம்மாசனம் மூன்றும் கொடுத்தால் மரியாதையாக வாங்கி செல்வேன்.
மணிமுடியும் வீர வஜ்ராயுதத்தையும்.
இல்லை என்றால் உங்களை அடித்து இழுத்து செல்வேன்.
யாரா?
மனுஷனுக்கா என்னடா பெரிய தொல்லையா போச்சு, என்ன கொலைகாரனா அடிக்கிறீங்களோ? மனுஷன் கேப்டன் பிரபாகரன் வந்துக்கிறார்.
சூரபத்மனுக்கே சவால் விட்ட வீரபத்ரன் தான் நானு.
டேய், தயிர் சாப்பிட்டு தான் நினைக்கிறேன் நீ.
அதான் அதான்
டேய், யாரு? டேய், உன்னை விடுவதில்லை, உன்னை விடுவதில்லை.
அப்ப
ஓடிய ஒடிதான தேடிய கொள்வேன், உன்னை விடுவதில்லை.
கொடிய உன்னமே தெரிய கொள்வேன், உன்னை விடுவதை.
நான் வந்தாலும் சாக சக்கரன் சாக சக்கரன் சொன்னால் இல்லடா, அட உன்னை விடுவதில்லை. கோழியை உடனே தெரிந்து கொள்வேன், உன்னை விடுவதில்லை.
எதிர்த்து நில்லடா,
இது நில்லடா.
அட எதிர்த்து நில்லடா, எதிர்த்து நில்லடா. ஏடா கூடமாக என்னை நுழைக்காதே.
நான் கேறேன். எங்க மகராஜ் அவர் இன்டர்வியூ பயந்து போயிட்டாரு.
நீ நீ இல்லடா போறானே, நீ
என்ன என்ன ஐயோ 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 ஐயோ, சும்மா நான் இப்ப உன் கட்சி நான் பின்ன துண்டு துண்டு கட்சி மாறுறானுங்க.
கட்சியா? டேய், கட்சியும் வேணாம் கொடியும் வேணாம், தான் உழைப்பு இருந்தா போதும்.
என்ன
என்னடா கட்சி கொடி?
ஏதாச்சும் ஒரு அங்கத்துல இருக்கணும், அப்பதான் பூவா கிடைக்கும்.
அண்ணா, தேவ உலகம் வந்தோம் அல்லவா?
ஆமா.
இந்திரனை சந்தித்தேன். அடியோ தண்டமாக அடித்த என்னும் தோல்வி கண்டு ஓடிவிட்டான். ஒரு மேகத்திலே மறந்து விட்டான்.
டேய், ஆழ்ந்தா மறந்தே கடை தவிர அறிவு என்பது உனக்கு வளரவில்லை. இந்திரனை பார்த்தானா, அவனோட சமர் செய்தானா, இவனிடத்துல தப்பித்து அவன் மேகத்துல வந்து ஓடிட்டானா?
மேகத்திலே மறைந்து
பைத்தியக்காரமா பேசுறீங்க, பைத்தியக்காரன். ஏய், ஓடி சும்மா விட மாட்டான். அனைவரும் சேர்த்துக்கு நம்ம தான் உங்க பழி வாங்க வருவான். ஏய், இப்பொழுது நம்ம இருவருமே புறப்படுறா, வைகுந்தமே போவான்.
ஆமா, நான் தெரிவித்த வண்ணம் பொன்னுலகம் சென்றீர்களா? தேவேந்திரனை கண்டீர்களா?
நீங்கள் ஒருத்த பிறகு பொன்னுலக சென்றோம்.
ஆமா,
பொன்னுலக சென்று அந்த தேவேந்திரன் நயமாக கேட்டு பார்த்தான் தம்பி, கொடுக்கவில்லை. அடியார்கள் அடித்தான். அப்போது அந்த நாராயணன் வரல,
என்ன ஆச்சரியம்! தேவேந்திரனை அடியோ தண்டமாக அடித்த பிறகு அந்த வைகுந்தமாதன் அங்கு வரவில்லையா?
வரலையே.
சரி, இதற்குண்டான வழி இருக்கிறது.
ஏய், என்ன வழி?
காரணம் என்ன தெரியுமா?
என்ன வழி?
அந்தவனை நீங்கள் பகைவனை கொல்ல வேண்டுமானால் இன்னும் ஒரே வழிதான். எப்படி தெரியுமா?
என்ன வழி சொல்? எப்படி?
சோனிகாபுரி பட்டினம் உன்னுடைய பெரிய தந்தை இருக்கின்றான் இரணியன், இரணியனுடைய மகன் இருக்கின்றான் பிரகலாதன்,
ஆமா, என்னுடைய பெரிய தன்னுடைய பிள்ளை பிரகலாதன் இருக்கிறானா?
உனது அண்ணன் இருக்கிறான். ஆமா, உனது அண்ணன்.
எனக்கு அண்ணன் இருக்கிறானா?
அம்மா அப்பா, அவன் எப்பொழுது பார்த்தாலும் சதா அவனே ஹரி நமோ நாராயணா என்று பாராயணம் செய்து வருகின்றான்.
ஐயோ, அவனையே வணங்குகிறான்.
ஆமா, ஆகவே அங்கு செல்ல வேண்டும்.
சரி,
அவனை முதலில் நயமாக கேட்க வேண்டும். நீ வணங்குகின்றாய் ஆண்டவன், அவன் எங்களுக்கு குலத்தலைவன், எங்கள் மக்களுக்கு பகைவர் என்றால் உனக்கு என்ன வேண்டும்?
சரி, உனக்கு என்ன அவன் பகைவன் தான் ஆமா.
பகைவன் தானே. அப்படி இருக்கும் பொழுது அவனை அடியோ தண்டமாக அடித்தால் நமது மக்களுக்கு ஆபத்து நேர்ந்து விட்டது.
ஓஹோ.
அப்படி என்று பிரகலாதனை காப்பாற்றுவதற்கு நாராயணன்
டேய் தம்பி, இது நல்ல உபாயமா இருக்கிறது. டேய், அனுதினமும் அருள்மகன் வருவதாகியும் அந்த நாராயணியை வணங்கிக் கொண்டிருக்கிறான் நம்முடைய
நீங்கள் ஏன் வைகுந்தம் போகணும்?
ஏய்.
சோழிகாபுரி பட்டணம் போங்க.
இவனை போய் நலமா கூட்டு பார்ப்போம். நம்முடைய தந்தை பெரிய தந்தையை கொன்றவன் அந்த பாவியை பழிக்கு பழி வாங்க வேண்டும். வா அண்ணா என்று கூப்பிடுவோம். வந்தா பார்ப்போம், வரலனா இவனை போடுவான். இவனை காப்பாற்ற வருவான் இல்ல?
வருவாயில அங்கு சேர்த்து பழிக்கு பழி வாங்க வேண்டும்.
புறப்படு.
புறப்படுங்கள், புறப்படுங்கள். நமோ நாராயண. நீங்களாவது எனது தாத்தாவை கொல்வதாவது, அதை நான் பார்ப்பதாவது. என்னுடைய வார்த்தையை கேட்டு சோழிகாபுரி பட்டணம் செல்கிறீர்கள். ஆனால் சோழிகாபுரி பட்டணத்திலே என்ன நடக்கிறது என்று பின்னிட்டு பார்க்கின்றேன். நமோ நாராயண. காக்கை சிறகினிலே நந்தலாலா கரிய நிறம் தோன்றுதைய நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
காக்கை சிறகினிலே நந்தலாலா, உந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
காக்கை சிறகினிலே நந்தலாலா, கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா. நமோ நாராயண. மேகங்களே எங்கள் பரந்தாமனை அழகை.